கோபிநாத் ஹாய். சாப்பிட போயிட்டீங்களா? எங்கப்பா கேப்டனையும் காணோம், ராஜனையும் காணோம், கிருஷ்ண பாண்டியும் காணோம். மூணு பேரும் ஒன்று போல் ஓடிட்டீங்களா? ஒரு சொல்லில் என்ன சொல்கிறோம் என்ன சொல்கிறோம் என்பதை விட எப்படி சொல்கிறோம் என்பதே முக்கியம். உங்கள் வார்த்தைகளை அடுத்தவருக்கு பரிமாறுவதற்கு முன் நீங்கள் சுவைத்து பார்த்துவிட்டு பரிமாறுங்கள். நல்லா இருக்கு ராஜன், சூப்பராக இருக்கு. ஓ, உங்கள் நாட்டின் மன்னர் பெயர் வந்து சுல்தானா? Okay okay bro, okay bro. போய் டீ குடிச்சிட்டு வாங்க. ஆ வாங்க ப்ரோ. உதயாமணி இந்திரா ப்ரோ, மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா ப்ரோ? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிவிஎம் ஹாய், வணக்கம். வெட்ட வெட்ட வாழைதான் அது அள்ளி தரும் வாழ்வைதான். ஆமாம், இது ஒரு சாங், ஒரு சாங் தானே. எஸ்பிபி சார் பண்ண பாட்டு நல்லாயிருக்கும். ஆர்ஆர் ஹாய், வணக்கம். அப்படி யாருமே செய்ய மாட்டாங்க, யோசிக்காம பேசிடுறாங்க. நான் நலம் சகோதரி, நீங்கள் நலமா? சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. நான் சாப்பிட்டேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ரசமும் ஃபிஷ் ஃப்ரையும். நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன சமையல்? ஆமாம் தலைவி. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுப்பா. சுரேஷ் அம்மு ஹாய், வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஏழுமலை ஹாய் ப்ரோ. கலை ஹாய். மரம் அசைய காற்று வரும், மஸ் மனம் அசைய எண்ணம் வரும். ஆமாம், நல்லா இருக்கு. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சுரேஷ் சமூகம் ஹவாரி அக்கா? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபார்ட்டியத் லைக்கா? Thank you so much, ரொம்ப நன்றி. மாயா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். எதையும் தாங்கும் இதயம் இப்போ எல்லாருக்குமே அது இருக்க வேண்டியதுதான். எல்லாத்தையும் தாங்கிட்டு போய் இருக்கணுன்ற இதயம். சபரிராஜ் ஹாய் அக்கா. ஹாய், வணக்கம்.
சின்னதுரை சகோ அன்புடன் வணக்கம், நலமான்னு கேட்குறாங்க நம்மளோட உதயமணி ப்ரோ. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஞாபகம் வரலையே. வரலைங்களா? இல்லைங்க, இனிமே தான் சாப்பிட போகணும். ஓகே ஓகேங்க. ஹாய் ஹாய் அமன் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா ப்ரோ? ஓனர் என்ன பண்ணுறாரு தலைவி? Hello your new friend, welcome bro. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கோவிந்தன் ஹாய். நீங்கள் எந்த ஊர்? நான் சென்னை ப்ரோ. கார்த்திக் கார்த்திக் ஹாய், வணக்கம். சாப்பிட்டாச்சா? இருக்கேன். ஓனர் விளையாடுறாரு, பாப்பா தூங்குறா. பாப்பா வந்துட்டாளா? ஸ்கூல் லீவோ? மறந்து போச்சு. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. கண்டிப்பான வரிகள் தான். ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு டல்லாக இருக்கிறதுனால ஒரு யூஸும் கிடையாது. பாப்பா ஸ்கூல் போகல, லீவ் அவளுக்கு.